பாய், இன்னைக்கான டாபிக் வந்து நம்ம வீட்டில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு, ஒரு தீய சக்தி துர்சக்தி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் என்னென்ன விஷயங்கள் அடி வாங்கும்?
ஒரு நல்ல ஆத்மா, ஒரு குட் வைப்ரேஷன் தவிர ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்குது. அது வந்து தரித்திரமாகவும் இருக்கலாம், செஞ்சு செய்வனியாகவும் இருக்கலாம், ஏவலும் இருக்கலாம், இல்லை இயற்கையாக அந்த வீட்டில் ஒரு ஆத்மாவும் வந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு என்ன வேலைப்பாடு செஞ்சுருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, உங்கள் நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க. நீ ரொம்ப பெருசாலாம் யோசிக்க வேணாம். நான் எந்த மந்தகாரம் போக சொல்ல, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க, இதெல்லாமே வந்து உங்களோட பர்சனல். உங்களுக்கு எல்லாமே நல்லா இருந்து எல்லாமே சூப்பராக இருந்தாலும் நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும், கடவுள்கிட்ட போகணும். நீங்கள் தெய்வ வழிபாடு எந்த வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த வழிபாடத்தை பண்ணணும். இல்லை பை, நான் நல்லா இருந்த லைஃப்பில் எனக்கு சடனாக ட்ராபேக் ஆயிடுச்சு, சடனாக ஹஸ்பண்டுக்குள்ளே சண்டை வருது, பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு, வருமானம் லாஸ் ஆகிடுச்சு, பசங்க படிக்க ஏறம் படிக்க மாட்டேங்குது, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட முடியல, சமைக்க முடியல, தூங்குனா தூக்கம் வரும், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, ஸோ இந்த நாலுமே இறைவன் நம்மளுக்கு செய்வான். சிரிக்க வைக்கவும் செய்வான், அழ வைக்கவும் செய்வான், கொடுக்கவும் செய்வான், எடுக்கவும் செய்வான். ஸோ அப்போ எடுக்கிறான்னா எங்கே தப்பு நடந்திருக்கு, உங்ககிட்ட தப்பாக இருந்தால் நீங்கள் மாற்றிக்கிங்க, இதில் தப்பாக இருந்தால் நீங்கள் ஒதுக்கிங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து நம்ம வீட்டில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு, ஒரு தீய சக்தி துர்சக்தி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் என்னென்ன விஷயங்கள் அடி வாங்கும்?
அது தெரியாம தான் நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சில பேருக்கு துர்சக்தி இருக்குது, ஒரு இறந்த ஆத்மாவோ இல்லை ஏவலோ சூனியமோ ஏதோ ஒரு விஷயம்னு வச்சிங்களேன். நான் இதுதான் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வரல. ஒரு நல்ல ஆத்மா, ஒரு குட் வைப்ரேஷன் தவிர ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்குது. அது வந்து தரித்திரமாகவும் இருக்கலாம், செஞ்சு செய்வனியாகவும் இருக்கலாம், ஏவலும் இருக்கலாம், இல்லை இயற்கையாக அந்த வீட்டில் ஒரு ஆத்மாவும் வந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு என்ன வேலைப்பாடு செஞ்சுருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு பாதிக்கிறது பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை பாதிக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அந்யோன்யத்தை பாதிக்கும், குடும்பத்தை பிரிக்க பார்க்கும்.
ரிலேஷன்ஷிப்.
100% பொண்டாட்டி சொன்னால் புருஷன் கேட்க மாட்டான், புருஷன் சொன்னால் பொண்டாட்டி ஏற்றுக்க மாட்டான். நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்கிறது, அங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்தால் தான் குடும்பம் பிரியும். குடும்பம் பிரிச்சா தனித்தனியாக வாழ்வாங்க, தனித்தனியாக லைஃபை பிரியும், குழந்தைங்க ரோட்டுக்கு வந்துடும், இப்போ குடும்பம் ரோட்டுக்கு வந்துடும். புரிஞ்சிச்சா? அதுதான் செய்வினையில் முதல்ல ஒரு குடும்பத்தை பாதிக்கிறது பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் தான். செய்வினை ஆகட்டும் ஏவல் ஆகட்டும் எல்லாமே உடல் ரீதியாக பிரச்சனை வரது கூட அப்புறம் தான், முதல்ல மன ரீதியாக பிரச்சனை வரும். புரியுதுங்களா? ஸோ குடும்ப ரிலேஷன்ஷிப்பு. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா வீட்டில் வருமானம் சுத்தமாக ட்ராப், சுத்தமாக இறங்கிரும். சொல்லுவாங்க நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருந்த போய் நல்லா போயிடுச்சு போய், சடனாக தெரியல அப்படியே இல்லை போய் சுத்தமாக வியாபாரம் இல்லை போய், போடுற சரக்கெல்லாம் கொண்டு வரோம் போய், நம்பி வியாபாரம் பண்ணுற மாதிரி போகவே மாட்டோம் போய், நம்பி சரக்கு இறக்கிட்டோம் போய் விற்கவே மாட்டோம் போயிடுவாங்க. அப்போது வீட்டில் நெகட்டிவ் தாட் இருக்குன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா?
ம்.
2. மூணாவது உடல்நிலை பிரச்சனை. இப்போ நான் சொன்னது ரெண்டும், ஒன்று வியாபாரம் பிரச்சனை, ஒன்று மனநிலை பிரச்சனை. இதை வந்து உடல்நிலை பிரச்சனை.
மனநிலை.
சம்மந்தமே இல்லாமல் வயிறு வலிக்கும், சம்மந்தமே இல்லாமல் காது வலிக்கும், சம்மந்தமே இல்லாமல் ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கும். எதனா ஒரு ரூபத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். சும்மானா இன்றைக்கி நீங்கள் போய் ஊசி போட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மெடிசன் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைக்கு போகணும். பிள்ளைக்கு 2-3 நாளில் சரியாச்சுன்னா கணவருக்கு 2-3 நாளில் வந்துடும். கணவருக்கு 2-3 நாள் ஆச்சுன்னா சின்ன பையனுக்கு 2-3 நாளில் வந்துடும். ஸோ ஆக முதல்ல உங்கள் வருஷத்தை மாதத்தில் 30 நாளாக நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் அலையணும். இந்த வீடியோ பார்க்குற இனிமேல் சொல்லுவாங்க பாருங்கள், 100%. ஏன்னா ஆனால் போய் செக் பண்ணால் ஒன்றுமே இருக்காது. ஏன் அப்படின்னா வீட்டில் இருக்க விடாது. வீட்டுக்குள்ளே செய்வினைன்னு வந்துட்டாலே மூதேவியும் சரி செய்வினையும் சரி முன்வாசல் வந்தால் தெய்வம் பின்வாசல் போயிடும்னு சொல்லுவாங்க. ஏன்னா தெய்வம் அங்கே இருக்காது. இந்த கெட்ட சக்தி உள்ளே வந்துச்சுனாலே நல்ல சக்தி ஒரு பாசிட்டிவ் இருக்காது. அப்போ என்ன ஆகும்? மெயின் டிப்ரெஷன் ஆகும். சமைக்க மாட்டீங்க, கண்டதை சாப்பிடுவீங்க, அன்டைமுக்கு சாப்பிடுவீங்க, வீட்டில் சமையல் செய்ய முடியாது, தூக்கம் இருக்காது. அப்போ என்ன ஆகும்? தூக்கம் இல்லைனாலும் ஒரு உடல் பிரச்சனை, தவறான உணவு எடுத்தால் அது ஒரு உடல்நிலை பிரச்சனை. கணவன் மனைவிக்குள்ள சண்டையில் எதனா ஒன்று தேவையில்லாமல் பண்ணிப்பாங்க, கையை அறுத்துக்கிறது, காலை வெட்டிக்கிறது. ஸோ இந்த மாதிரியும் போகுது, அதுவும் தேவையில்லாத செலவு. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் செலவு, மெடிக்கல் செலவு, இது ஒரு தேவையில்லாமல் விற்கும். ஸோ 3 விஷயம். நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாகிடும். ஏன்னா வருமானம் ட்ராப் சொன்னேன் இல்லையா, வருமானமே இருக்காது, முழுசாக தொடச்சிரும். அப்போ வருமானம் தொடச்சா நாலாவது என்ன ஆகும்? கடங்காரன் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது, வாங்கின காசை திருப்பி கொடுக்க முடியாது, வட்டிக்கு வாங்கினா திருப்பி கொடுக்க முடியாது, தண்டல் வாங்கினா கொடுக்க முடியாது. ஏன்னா எங்கே இடிப்படுத்து பாருங்கள். நீ நல்லா எந்திரிச்சு ஆரோக்கியமாக இருந்தால் வேலைக்கு போவீங்க, வேலைக்கு போய் பிஸ்னஸ் ஆச்சுன்னா வருமானம் கையில் வரும், வருமானம் கையில் வந்தால் நீங்கள் கரெக்டாக கடன் அடைப்பீங்க. கடன் அடைச்சா உங்கள் மனநிலை சரி இருக்கும். அப்போ எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியுது பாருங்கள். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஸ்டார்ட் ஆகி கடன்காரனில் வந்து முடியும். கடன் கொடுத்த வாக்க திருப்பி கொடுக்க முடியாது, கடன் திருப்பி கொடுக்க முடியாது, லோன் கட்ட முடியாது, எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி நின்றோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒரு இருட்டு ரூமில் இருக்கிற மாதிரி பிளாங்காக இருக்கும். இதுக்கு என்ன ரீசன்னா வீட்டில் இருக்கிற பேட் வைப்ரேஷன். திருப்பி சொல்கிறேன், தரித்திரமாகவும் இருக்கலாம், செய்வனியாகவும் இருக்கலாம், ஏவல் ஏவி விடுறதும் இருக்கலாம், ஒருத்தன் செய்கிறவனுக்கு கெடுதலும் இருக்கலாம், இல்லை தன் அறியாமையே அந்த வீட்டில் ஒரு ஆத்மாவோ ஒரு கெட்ட சக்தியோ கூட இருக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் முக்கியமானது ஒன்றுனா வாஸ்துவும் இருக்கலாம்.
வாஸ்து கூட இருக்கலாம்.
100%மா ஒரு மனிதனுக்கு காது, கண்ணு, மூக்கு எல்லாம் அவர் துவாரங்கள் எப்படி நம்மளுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக வீடு அமைப்பாக இருந்தால் மட்டும்தான் ஒரு மனுஷன் எப்படி தெளிவாக தெரியணும்னா வீடு எப்படி தெளிவாக இருக்கும். ஒன்று ஊனமாக இருந்தாலும் என்ன ஆகுது, ஒன்று மாற்றத்தின் மாதிரி பாருங்க, எதுனா ஒரு பிரச்சனை இருந்தாலுமே உடம்புல வாழ்க்கையே போயிடுது. அந்த மாதிரி வீட்டில் ஒரு விஷயம் தப்பாக இருந்தாலும் நம்ம லைஃப் போயிடும். எதில் எப்படி நம்ம அதில் எப்படி நம்ம எல்லாமே கஷ்டப்படுறோமோ அந்த மாதிரி வாழ்க்கையில் இதில் எல்லாமே கஷ்டப்படணும். வாஸ்துன்றது ஒரு முக்கியமான விஷயம், புரியுதுங்களா? ஸோ தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, உங்கள் நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க. நீ ரொம்ப பெருசாலாம் யோசிக்க வேணாம். நான் எந்த மந்தகாரம் போக சொல்ல, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க, இதெல்லாமே வந்து உங்களோட பர்சனல்.
உங்களுக்கு எல்லாமே நல்லா இருந்து எல்லாமே சூப்பராக இருந்தாலும் நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும், கடவுள்கிட்ட போகணும். நீங்கள் தெய்வ வழிபாடு எந்த வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த வழிபாடத்தை பண்ணணும். இல்லை பை, நான் நல்லா இருந்த லைஃப்பில் எனக்கு சடனாக ட்ராபேக் ஆயிடுச்சு, சடனாக ஹஸ்பண்டுக்குள்ளே சண்டை வருது, பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, வருமானம் லாஸ் ஆயிடுச்சு, பசங்க படிக்க ஏறம் படிக்க மாட்டேங்குது, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட முடியல, சமைக்க முடியல, தூங்குனா தூக்கம் வரும், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களை உடலில் எப்படி நோய் வரும்போது டாக்டர்கிட்ட செக் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வரும்போது ஒரு அஸ்ட்ராலஜர் பார்த்தோ, ஒரு வாஸ்து நிபுணரை பார்த்தோ, இல்லை அஸ்ட்ராலஜர் பார்த்தோ, இல்லை எங்களை மாதிரி மாந்திரிகரை பார்த்தோ, இல்லை என்கிட்ட வந்து கூட நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு உடம்புல ஒரு வலி வருதுன்னா அது ஒருத்தருக்கு மட்டும்தான் பாதிக்கும். ஆனால் செய்வினையோ மந்திரம் தந்திரம் தான் குடும்பத்தையும் பாதிக்கும், வம்சத்தையும் பாதிக்கும். அதனால் உடம்புல எந்த ஒரு வீட்டில் ஒரு நல்லா போயிட்டுருக்க வண்டி சடனாக ரிப்பேர் ஆனால் என்ன பண்ணுவோம்? எங்கே எடுத்துகிட்டு போவோம்?
Mechanic shop.
Mechanic shop எடுத்துகிட்டு போவோம். அப்போ நல்லா போயிட்டுருக்க குடும்பம் சரியில்லைன்னா நீ என்ன பண்ணணும்? சரி பண்ணணும். தப்பு எங்கே நடக்குது?
உடனே சரி பண்ணி அதை நிவர்த்தி பண்ணிக்கணும்.
ஆமாம்மா, சின்னதாக இருக்கும்போது பண்ணிட்டா இப்போ சின்னதாக பாருங்க, எங்கேயும் இப்போ ரெண்டு பிள்ளை சண்டை வருது. ஏன் சண்டை வருது? நல்லா பிஸ்னஸ் போயிடுச்சு, டக்குன்னு பிஸ்னஸ் போகல, ஏன் போகல? பாரு என்ன தப்புன்ற. பா, நீங்கள் எதில் வேணாலும் இருங்க, நீங்கள் கிறிஸ்தவராக இருங்க, முஸ்லீமாக இருங்க, ஹிந்துவாக இருங்க, நல்ல மனுஷனாக இருந்தால் போதும். என்ன கேட்டால் நான் அவ்வளோதான் சொல்லுவேன். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறது என்ன கம்மின்ற நான். நீங்கள் போகிறவங்கிட்ட லட்சங்கள்லாம் கேட்டால் வெளியில் வந்துருங்க.
உண்மை.
தேவையில்லாத விஷயம் சொன்னோன்னா செய்யாதீங்க. தப்பான ஒரு மோட்டிவில் அவன் பழகினா பழகாதீங்க. தப்பு ஒரு மாந்திரிகாரனை பார்த்தாலே தெரியும்ல, இவர் சொல்கிறது உண்மையா பொய்யா, இவர்கிட்ட போகலாமா வேணாவா, செய்யலாமா வேணாமான்னு கெஸ் பண்ணுவாங்கள்ல. அப்படி எல்லாமே கரெக்டாக இருந்து செய்ய தோணுச்சுன்னா பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்டர்கிட்ட பண்ணுங்கள், ஹிந்து நபர்கிட்ட பண்ணுறீங்களோ இஸ்லாத்தில் பண்ணுறீங்களோ, ஆனால் கேட்டு நீங்கள் பண்ணுறதை கூட அப்புறம் பண்ணுங்கள். முதல்ல தெரிஞ்சுக்கிங்க, வரும் முன் காப்போம். ஸோ இதெல்லாமே இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு பார்த்து கிளியர் பண்ணிவிட்டு சின்னதாக இருக்கும்போதே அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம். செய்வன் இருந்தால் செய்வன் எடுத்துருங்க, ஏவலாக இருந்தால் எடுத்துருங்க, தரித்திரமாக இருந்தால் போக்கிருங்க. இதுக்கெல்லாம் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இயற்கைன்றது நேச்சுரல், அது வந்து எப்போ வேணாலும் நம்ம பக்கம் மாறும். சிரிக்க வைக்கிறதும் இறைவன் தான், அழுவ வைக்கிறதும் இறைவன் தான், கொடுப்பதும் இறைவன் தான், எடுப்பதும் இறைவன் தான். ஸோ இந்த நாலுமே இறைவன் நம்மளுக்கு செய்வான். சிரிக்க வைக்கவும் செய்வான், அழுவ வைக்கவும் செய்வான், கொடுக்கவும் செய்வான், எடுக்கவும் செய்வான். ஸோ அப்போ எடுக்கிறான்னா எங்கே தப்பு நடந்திருக்கு, உங்ககிட்ட தப்பாக இருந்தால் நீங்கள் மாற்றிக்கிங்க, இதில் தப்பாக இருந்தால் நீங்கள் ஒதுக்கிங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா கொடுத்தீங்க. தீய சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம இல்லத்துல இருக்குன்னா என்ன பிரச்சனைகளை உண்டாக்கும், அதுல இருந்து எளிமையா எப்படி வெளியில வரலாங்கிறதையும் மக்களுக்கு அருமையா சொன்னதற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.